நில்லு சின்ன வேலைக்கு முடிக்க இவ்வளவு நேரமா மார்க்கெட்ல சம ரஷாத்த அதான் லேட் ஆயிடுச்சு உன்னை பாக்கிறதுக்கு ஆளுங்க எல்லாம் வராங்க பெரிய செலிபிரிட்டியா நீ உனக்கு கீரை கட்டு கூட வாங்க தெரியாதா நீ எதுக்கு தான் லாய்க்கு வீணா போனதை எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்க வீணா போச்சாத்த பாழா போச்சு என் பொண்ணு தலை எழுத்த மாதிரி தன்னுடைய அப்பா சொன்ன ஒரே காரணத்திற்காகத்தான் சந்தனா ஹரிஷை திருமணம் செய்து கொண்டாள் ஆனால் இந்த திருமணத்தில் மாமியார் திலகவதிக்கு கொஞ்சம் கூட இஷ்டம் இல்லை

அவ எந்த வேலை செய்யலனாலும் என்ன நல்லா பாத்துக்கறா எனக்காவது அது போதும் இனிமே இது ஒரு விஷயமா பேசாதீங்க ம் சரியா போச்சு உனக்கு என்ன அவன் வேலைக்கு போக வேணாம்னு ஈஸியா சொல்லிட்டேன் ஏதோ நீ நடத்துற கம்பெனி நல்லா போயிட்டு இருக்கிற வரைக்கும் சரி இல்லைன்னா நீயும் ஏதோ ஒரு வேலைக்கு போய் தான் கஷ்டப்படணும் அப்படி ஒரு சூழ்நிலை வந்தாதான் உனக்கு புத்தி வரும் அம்மா இப்படி காலையிலேயே எதையாவது பேசிட்டு இருக்காதம்மா என்று சொன்ன சந்தனா வெறுப்புடன் அங்கிருந்து கிளம்பி சென்றாள் இதை முடிச்சுட்டு காபி போட்டுடு சரி என்று தலையாட்டினான் ஹரிஷ் ஹரிஷுக்கு வேலை இல்லாததால் அவனுக்கு ஆதரவாக பேச முடியாமல் சந்தனா கூட அமைதியாகி போனாள் ஹரிஷ் ஆஹ் அம்மாவுக்கு காபி கொடுத்துட்டேன் எங்க ஒரு நிமிஷமா ஆஹ் சந்தனா கூப்பிட்ட சந்தோஷத்தில் அவசரமாக காபி போட்டு கொண்டு வந்தான்

வீட்டு வேலையை பார்த்துட்டு அம்மாக்கு காஃபி போட்டு கொடுத்துக்கிட்டே இருந்துடலாம்னு நினைக்கிறியா இல்ல ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன் நீ என்ன பண்ணுவியோ எனக்கு தெரியாது இந்த மாசம் நீ வேலைக்கு போகலனா என் முகத்திலேயே முழிக்காத உனக்கு என் கம்பெனிலேயே வேலை வாங்கி தர முடியும் ஆனா அது ஆப்ளிகேஷன் மாதிரி இருக்கும் எனக்கு அதுல இஷ்டம் இல்லை ஓ திறமைக்கு ஏத்த வேலை தேடு அப்பதான் நான் ஹாப்பியா இருப்பேன் புரிஞ்சுதா உனக்கு புரிஞ்சுதா புரிஞ்சது சந்தனா சரி இப்ப என் கூட வா கம்பெனியின் முக்கியமான மீட்டிங் இருந்ததான் சந்தனாவை ஆஃபீஸில் டிராப் செய்வதற்கு தன்னுடைய பழைய ஸ்கூட்டரில் அவளை அழைத்து வந்தான் ஹரிஷ் அதை பார்த்த பிரதீப் ஹலோ சந்தனா ஏன் இவ்வளவு லேட்டர் கம்பெனி நஷ்டத்தில் ஏங்கி கொண்டிருக்கும் பொழுது ஃபண்டிங் பார்ட்னரை தேடி கொண்டிருந்தாள் சந்தனா அதே நேரத்தில் சந்தனாவிற்கு அறிமுகமான பிரதீப் கெட்ட எண்ணத்தோடு உதவி செய்வதற்கு முன் வந்தான் ஆ சோ சாரி பிரதீப் இட்ஸ் மை தேட் அவளுக்கு பின்னே நெஞ்சு கொண்டிருந்த ஹரிஷை பார்த்த பிரதீப் கிதியார் உன்னுடைய டிரைவரா இல்ல ஹி இஸ் மை ஹஸ்பண்ட் ஹரிஷ் ஹரிஷ் தோட்டத்தை பார்த்து கேவலமாக வேணிய பிரதீப் கை கொடுப்பது போல நடித்தான் ஹலோ ஓ சாரி ஹரிஷ் நீங்க என்ன செய்ய உங்க பிசினஸ் என்ன ஆ இல்லங்க அவருக்கு வேலை இல்ல ட்ரை பண்ணிட்டு இருக்காரு அதை கேட்டு அதிர்ச்சியானான் பிரதீப் ஹரிஷுக்கும் கூட என்ன சொல்வதென்றே தெரியவில்லை அப்பொழுது பிரதீப்

காபி கொடுத்துட்டு போ கோபமாக தன்னுடைய நின்று கொண்டிருந்த சந்தனாவை பார்த்த ஹரீஷ் கதவை மூடிவிட்டு அமைதி காத்தான் தேடி வர வேலையை செய்யறதுக்கு உனக்கு எங்க வலிக்குது அப்படி இல்ல சந்தனா இப்படியே தண்டசோறு சாப்பிட்டு வாழ்க்கையை ஓட்டலான்னு பாக்குறியா ஐயோ அவன் உன் கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்றதே எனக்கு பிடிக்கல அவங்ககிட்ட நான் வேலை செய்யணுமா அவன் எவ்வளவு கெட்டவனு உனக்கு தெரியல பொறுப்படாத அவங்க பேசுற பேச்சு இதெல்லாம் ஒரு பெரிய கம்பெனியை நடத்துறது எவ்வளவு கஷ்டம்னு தெரியுமா அதெல்லாம் உனக்கு எங்க தெரிய போகுது அப்படி இல்ல சந்தனா போதும் என்று கை காட்டிய சந்தனா ஏன் கம்பெனியை நம்பி இருக்கிறவங்களை எல்லாம் நான் நடு ரோட்ல விட முடியாது நீ மோசம் பண்ற மாதிரி என்ன நம்பினவங்களை என்னால மோசம் பண்ண முடியாது என்று சொல்லிவிட்டு சந்தனா நகர நான் போறேன் சந்தனா நான் அந்த வேலை செய்யறேன் அவன் அப்படி சொன்னதும் சந்தனா ஓடி வந்து ஹரிஷை கட்டி அணைத்துக் கொண்டாள் நீண்ட நாட்களுக்கு பிறகு சந்தனா தன்னை கட்டிப்பிடித்தது ஹரிஷுக்கு பெரும் மகிழ்ச்சியை தந்தது இப்பவே பிரதீப் கிட்ட சொல்றேன் சந்தனா உடனே பிரதீப்புக்கு போன் செய்தாள் ஹாய் ஹலோ பிரதீப் சாரி டு ட்ரபிள் யூ என் ஹஸ்பண்ட் ஹரிஷோட வேலை விஷயமா கால் பண்ண சரி நாளைக்கு ஆபீஸ் வர சொல்லுங்க Thank thank you, thank you you. so so much. Harish, I am so happy for அதை கொண்டிருந்தார் ஆளு பாக்கறதுக்கு நம்பிக்கை அனவனாக இருந்தான் அதான் கூப்பிட்டேன் நான் மொக்கோ செக்யூரிட்டி தேவைப்படுதுல்ல அதான் என்று சொன்னான் பிரதீப் அதை கேட்டு மேனேஜர் அடுத்த நாள் ஹரிஷை அழைத்துக் கொண்டு பிரதீப் ஆஃபீஸுக்கு வந்தாள் சந்தனா இன்டர்வியூக்காக ஹரிஷுக்கு தைரியம் சொல்லி கொண்டிருந்தாள் ஆல் தி பெஸ்ட் நான் பிரதீப் பார்த்துட்டு வந்துடுறேன் நம்ம கம்பெனி எனக்கும் அதுதான் ஏனோ நம்ம மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி சொதப்புதுன்னு கண்டுபிடிக்க முடியல சம்திங் இப்படியே போச்சுன்னா இன்வெஸ்டர்ஸ்க்கு பதில் சொல்ல இந்த அனலைஸ் எனக்கு ஒரு பெரிய தெரியும் அவர்கிட்ட பேசி பார்க்கலாம் ஐ திங்க் கேன் ஹெல்ப் அஸ் தென் டூ ஓகே சிஇஓ அங்கிருந்து வெளியேற அப்பொழுது சந்தனா நிற்பதை பார்த்த பிரதீப் கவனித்தான் ஹாய் என்ன சந்தனா ஒரே டென்ஷனா இருக்கீங்க ஆ தான் என் ஹஸ்பண்டுக்கு உங்க கம்பெனில ஜாப் இருக்கா இல்லையான்னு தெரியாத டென்ஷன் ஓ அவருக்கு இன்ட்ரஸ்ட் இருக்கா இதுல ஆப்ஷன் வேறயா சோ உன் ஹஸ்பண்டுக்கு இந்த கம்பெனில வேலை கொடுத்தா நீ ஹாப்பி தானே Yeah, happy. Then, consider it as done. Hmm. Yeah, husband, <laughs> sure, let's go. காத்திருந்த ஹரிஷ் முகத்தை பார்த்த பிரதீப் கம்பெனியின் சிஓ ஹரிஷிடம் வந்து சார் நீங்க எங்க சார் அனைவரும் அதை கேட்டு அதிர்ச்சி அடைந்தனர் இந்த கம்பெனியை வாங்க வந்தீங்களா அப்பொழுது அங்கே வந்த பிரதீப் அதை பார்த்து மீ அவன் எப்படி கம்பெனியை வாங்க முடியும் கிறுக்கு பிடிச்சா உங்களுக்கு அவனே வேலை தெரிய வந்திருக்கான் கிறுக்கு பிடிச்சது எனக்கு இல்ல உனக்கு அதை கேட்டு அத்தனை பேரும் அதிர்ச்சி அடைந்தனர் உண்மையிலேயே அவர் யாருன்னு தெரியுமா அவனுக்கு எப்போதும் சீரியஸாக பேசாத சிஇஓ முதல் முறையாக சீரியஸாக பேசுவதை பார்த்து பிரதீப் அதிர்ச்சியானான் அவர் யாருக்கும் கீழே வேலை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை குரூப்ஸ் பத்தி உனக்கு என்ன தெரியும் அவர் வேலை செய்ய வேண்டிய அவசியம் என்ன அவர் நினைச்சா வாங்க முடியாத கம்பெனியே இங்க கிடையாது அதுக்குள்ள எங்க போனாரு ஹரிஷிக்கு போன் செய்த சந்தனா போன் கட்டானதால் எரிச்சல் அடைந்தாள் ஹரிஷ் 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 எங்க போன ஏமா ஏன் இப்படி கத்துற ஹரிஷ் வீட்டுக்கு வந்தானா வீட்டுக்கு வந்துட்டானே சந்தனா உனக்கு பிடிச்ச ஃப்ரூட் சாலட் இன்டர்வியூ அட்டெண்ட் பண்ணாம எதுக்கு வந்த சந்தனா அது வந்து சந்தனா கோபமாக அந்த பவுலை தட்டி விட்டாள் நிஜமாவே உனக்கு வேலைக்கு போக இஷ்டம் இருக்கா இல்லையா சந்தனா நாம தனியா போய் பேசலாமா ஒருத்தனுக்காக எனக்கு இஷ்டமே இல்லைனாலும் அந்த பிரதீப் கிட்ட போய் வேலைக்காக பேசின அதுக்காக செருப்ப கழட்டி என்னையே ஆடிச்சுக்கணும் நீ என்ன தப்பா புரிஞ்சுட்ட சந்தனா இல்ல இப்பதான் சரியா புரிஞ்சுகிட்ட என் அம்மா எதுக்காக உன்னை இப்படி திட்டி திட்டி வேலை வாங்கிட்டு இருக்காங்கன்னு இப்பதான் எனக்கு புரியுது நீ எந்த வேலையும் செய்ய மாட்டேன் நீ ஒன்னுத்துக்கும் உதவாதவ நீ என் மூஞ்சிலே முடிக்காத You are fit for nothing. Such a waste. சந்தனா சந்தனாவின் வார்த்தைகளை கேட்டு மனம் உடைந்து போனான் ஹரேஷ் ஐ ஸ்டில் ஸ்ட்ரெஸ் இருக்கும் போது இந்த மிஸ்டேக் நடக்கும் பட் ஐ டோன்ட் அக்ரி வித் யூ கண்டிப்பா அவர் தான் அவரை பார்க்கும் போதே எனக்கு தெரிஞ்சது சம்திங் எல்ஸ்

தன்னை பற்றி பேசுவது அவனுக்கு கேட்டது பொறுமையாக சந்தனாவின் அருகில் சென்றான் சந்தனா நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும் என்னன்னு சொல்லு ஏதாவது பிரச்சனையா அதெல்லாம் இல்ல எனக்கு ஜாப் கிடைச்சிருச்சு நான் இன்னைக்கு ஜாயின் வாவ் ரொம்ப நல்ல நியூஸ் சொல்லி இருக்க இத சொல்ல உனக்கு எதுக்கு இவ்ளோ தயக்கம் நீ எப்படி ரியாக்ட் பண்ணுவன்னு தெரியல அதான் யோசிச்சேன் நான் இன்னும் ரியாக்ட் பண்ணப் போறேன்

இருந்தாலும் அதற்கெல்லாம் பழகி போனதால் அமைதியாக இருந்தான் நிறுத்துமா இது வரைக்கும் வேலை செய்யலன்னு திட்டீங்க இப்போ சின்ன வேலைனா என்ன எனக்கு ஆபீஸ் லேட் ஆயிடுச்சு ஹரிஷ் நீ எதுவும் நினைச்சுக்காத அப்புறம் கங்க்ராட்ஸ் தேங்க்யூ சந்தனா என்று சொன்ன சந்தனா அங்கிருந்து கிளம்பினாள் நாட்டிலேயே கம்பெனியான ராஜேஸ்வரன் மீடியாவின் புதிய சிஓக்காக அனைவரும் ஆவலாக அந்த ராஜேஸ்வரன் மீடியா ஹெட் குவார்டர்ஸில் பல செலிபிரிட்டிகள் காத்து கிடந்தனர் திடீரென அந்த இடத்திற்கு பெரிய சொகுசான பி கார் வந்து நின்றது புதிய சிஓ வந்திருக்கிறார் என அனைவரும் அந்த காரை நெருங்கி போக அந்த காரில் இருந்து ஒரு அழகான பெண் இறங்கினாள் அனைவரும் அந்த பெண்ணிடம் பூங்கொத்துகளை கொடுத்து வரவேற்க ஆனால் அவளோ அமைதியாக அதனை மறுத்தாள் ஐயோ சாரி நீங்க நினைக்கிற ஆளு நான் இல்ல நான் நம்ம சிஓக்கு பர்சனல் அசிஸ்டன்ட் என் பேரு ஜாஸ்மின் என சொல்லிவிட்டு ஆபீஸுக்குள் சென்றாள் பிஏவே பி எம் டபிள்யூ காரில் வருகிறார் என்றால் சிஇஓ எப்படி வருவார் என அனைவரும் எதிர்பார்த்திருந்தனர் அப்போது முப்பது வயது உடைய ஒருவன் ஒரு ஓட்டை ஸ்கூட்டரில் எந்த ஆடம்பரமும் இன்றி பழைய ஃபார்மல் ட்ரெஸ் அணிந்து கொண்டு அங்கே வந்தான் அவன் ஆபீஸ் உள்ளே செல்ல முயற்சிக்க அதனை கவனித்த ரிசப்ஷனிஸ்ட் ஷில்பா ஓடி வந்து அவனை தடுத்தாள் ஹலோ மிஸ்டர் எங்க போற ஹாய் மேம் என் பேர் ஹரிஷ் ப்ளீஸ் தடுக்காதீங்க நான் உள்ள போகணும் பிரதர் உன்ன மாதிரி ஆளுக்கெல்லாம் இங்க அலோ கிடையாது உன்னை யார் இங்க வர சொன்னது என்ன லேசான கோபத்துடன் கேட்டாள் மேடம் ப்ளீஸ் என்ன உள்ள விடுங்க நான் இங்க தான் வேலை ஆ ப்ளீஸ் இதுதான் ஃபர்ஸ்ட் டே எனக்கு லேட் ஆகுது என்ன ஹரிஷ் ரிக்வஸ்ட் செய்தான் ஓ ஆமா என்ன வர்க் பிரதர் செக்யூரிட்டி கார்ட ஜாயின் பண்ணிருக்கியா அவங்கலாம் வெளிய இருக்கணும் உள்ள கூப்பிடும்போது மட்டும் வந்தா போதும் நீ வேற டிஸ்டர்ப பண்ற நாங்க புது சிஓ காக எதிர பாத்துட்டு இருக்கோம் என்ன சொல்லி கோபமாக திரும்பினாள் ஹலோ மேடம் நான் தான் இந்த கம்பெனிக்கு வந்திருக்கிற புது சிஓ உள்ள விடுங்க நான் போகணும் என்னது புதுசா வந்திருக்க வா எங்க இல்ல இந்த நாட்டிலேயே ரிச்சஸ்ட் பர்சன் அவர் நீயோ உன் என கிண்டல் செய்தாள் சீலோன்னா அர்த்தம் தெரியுமா ஹரிஷ் என்ன செய்வது என்று தெரியாமல் பார்த்துக் சரியாக அப்போது அங்கே வந்த ஜாஸ்மின் ஹரிஷை பார்த்து வெல்கம் சார் Thank you உங்களை பார்த்து கோபமாக பார்த்தான் இவர்தான் ஹரிஷ் ராஜேஸ்வரன் நம்ம கம்பெனியோட புது சிஇஓ என ஜாஸ்மின் ஷில்பா வைத்திட்ட ஷில்பா பயத்தில் உறைந்து நின்றாள் ஹரிஷும் சீரியஸாக பார்த்தபடி நின்றான் ஓ ஐம் அம் சாரி சார் நீங்க சிஇஓனு தெரியாம உங்க பேர் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா என் பேர் ஷில்பா சார் பார் ஷில்பா வெளியில இருந்து யாரோ ஸ்ட்ரேஞ்சர் வராம பாத்துக்கிறது உன் பொறுப்புதான் தப்பு இல்ல ஆனா மனுஷன மனுஷனா மதிக்க கத்துக்கோ செக்யூரிட்டி கார்டு ஜாப் ஒன்னும் தப்பு இல்ல இன்னும் சொல்ல போனா இந்த உலகத்துல எந்த ஜாபும் தப்பே இல்லை எந்த வேலையும் செய்யாம இருக்கிறது தான் தப்பு நான் நினைச்ச இந்த வேலையை விட்டு உன தூக்க முடியும் ஆனா அப்படி பண்ணா உனக்கும் எனக்கும் வித்தியாசம் இல்லாம போயிடும் இனிமே ஃபியூச்சர்ல எந்த தப்பும் பண்ணாம ஜாக்கிரதையா இருக்கணும் ஓகேவா என அவருக்கு பாடம் கற்பித்தான் ஹரேஷ் ஷில்பா அவமானமாக உணர்ந்தாள் சாரி சார் இனிமே இப்படி பண்ண மாட்டேன் என அவள் கூறினாள் பின் அனைவரும் பூங்கொத்துகளை கொடுத்து ஹரிஷருக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்தனர் உங்களுக்காக தான் சார் யூ வெல்கம் சார் மறுபக்கம் சந்தனா தன்னுடைய ஆபீஸில் அனைத்து மேனேஜர்களையும் கூப்பிட்டு மீட்டிங் வைத்தாள் பாருங்க ராஜேஸ்வரன் மீடியாக்கு புது சிஇஓ வந்திருக்கிறதா தெரிஞ்சிருக்க நம்ம ரொம்ப நாளா அந்த கம்பெனியோட டை அப் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருக்கோம் பட் அது சாத்தியம் ஆகல இப்போ புது சிஇஓ கிட்ட நம்ம ப்ரொபோசல வச்சு இம்ப்ரஸ் பண்ணி டீலை முடிச்சிடணும் இதுக்கு நீங்க என்ன சொல்றீங்க என தன்னுடைய மேனேஜர்களை கேட்டாள் சந்தனா அதுக்கு எல்லோரும் சரி என்று முடிவெடுத்தனர்

ஃபர்ஸ்ட் டே தான அதான் கொஞ்சம் புழுசா இருக்கு பாத்துக்கலாம் இன் ஃபேக்ட் ராஜேஷ் ஃபிரண்ட் சிஇஓ கூட இன்னைக்கு தான் ஜாயின் பண்ணியிருக்காரு யாருக்காக இருந்தாலும் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் டே தான் உனக்கு அது தெரியுமா இல انا எனக்கு அவரை பார்க்கணும் எதுக்கு எப்பொல இருந்து பெண்டிங்ல இருக்கிற டீல் இந்த புது சிஇஓ வால ஓகே ஆச்சு ना எல்லா எல்லாம் சால்வ் ஆகி போய்டும் ஆ ஓ எஸ் மறுநாள் சந்தனா

சார் கூப்பிடுறாங்க ஹரிஷ் யார் என்று தெரியாதது போல் ஜாஸ்மினிடம் கேட்டான் சார் வெளியே ரிசப்ஷன்ல உட்காந்துருக்கிற லேடி யாரு அவங்க சந்தனா குரூப்ஸோட எம்டி சார் நம்ம கம்பெனியோட டை அப் பண்ணணும்னு வந்திருக்காங்க அதுக்கான ப்ரொபோசல் கூட எடுத்துட்டு வந்திருக்காங்க உங்க அப்பாயின்மெண்ட் கூட இருக்கு உங்களுக்கு ஓகேன்னா வர சொல்றேன் நோ அவசரம் இல்லை அவங்க ப்ரொபோசல் ஃபைல் மட்டும் வாங்கிட்டு வாங்க ஓகே சார் என்று ஜாஸ்மின் சென்றாள் அவள் சந்தனாவை பார்க்க சென்றாள் மேடம் எங்க சார் கொஞ்சம் பிஸியா இருக்காரு உங்க ஃபைல் மட்டும் வாங்கிட்டு வர சொன்னாரு ஓகே நானே உள்ள வந்து ப்ரொபோசல் பத்தி एक्सप्लेन பண்ணலாம்னு இருந்தேன் இல்லங்க இப்போ பிஸியா இருக்காங்க உங்க ஃபைல் மட்டும் வாங்கிட்டு வர சொன்னாங்க என்று ஜாஸ்மின் சொன்னதும் சந்தனா யோசித்துக்கொண்டே தன் கையில் இருந்த ஃபைலை கொடுத்தாள் எனக்கு okay. Okay,

சந்தனா சியோவை பார்க்காததினால் சிறு ஏமாற்றம் அடைந்தாலும் டீல் ஓகேயான சந்தோஷத்தில் ஆனந்தமாய் வெளியே சென்றாள் சந்தனா வெளியே போனதை உறுதிப்படுத்திய ஹரிஷ் தன் கேபினை விட்டு வெளியே வந்தார் ஹலோ யா யா சொல்லுங்க யா யா வர வர வந்து சைன் போடுறேன் உங்க ஆன்லைன் மீட்டிங்காக அமெரிக்கா அண்ட் ஜப்பான் கிளைண்ட்ஸ் வெயிட் பண்றாங்க நம்மகிட்ட டீல் பிக்ஸ் பண்றதுக்கு ஆசைப்படுறாங்க சந்தனா தன்னுடைய ஹேண்ட் பேக்கை மறந்துவிட்ட காரணத்தினால் மீண்டும் அங்கே சென்றாள் அப்போது யதார்த்தமாக ஹரிஷை பார்த்த சந்தனா அதிர்ச்சி அடைந்தாள் இதனை கவனித்த ஹரிஷும் அதிர்ச்சி அடைந்தான் ஹரிஷ் தான் சிஇஓ என்ற சந்தனா கண்டுபிடித்து விட்டாளா எங்க போன சாரி யார் நீங்க என்ன வேணும் ராஜேஸ்வரன் சார் இருக்காரு ராஜேஸ்வரனா நீங்க ராங்கான அட்ரஸ் க்கு வந்திருக்கீங்க என் பேரு உதயா சிஇஓ ஆஃப் பிரதீப் குளோபல் என்டர்பிரைசஸ் கம்பெனி நான் அங்கிருந்து தான் வரேன் உங்க ஹஸ்பண்ட் பேர் மகேந்திரன் உங்க பேரு திலகவதி உங்க அம்மா பேர் அனுராதா அதெல்லாம் சரி ராஜேஸ்வரன் யாருன்னு எங்களுக்கு தெரியாது

அவருக்கு கீழே எத்தனை பேர் வேலை பார்க்குறாங்கன்னு தெரியுமா அப்படிப்பட்டவர் எங்கிட்டயா காசு வாங்க போறாரு மேடம் ஆக்சுவலாக நான் வந்தது சாரை பார்க்கறதுக்காக தான் எங்கள் கம்பெனி ஷேர்ஸ் டவுனில் இருக்கு ஒர்க் சம்பந்தமாக அவர் அட்வைஸ் கேட்டுட்டு போலான்னு வந்தேன் ஐயோ சார் நீங்கள் சொல்ற அளவுக்கு அவன் பெரிய ஆளுலாம் கிடையாது எந்த வேலைக்கு போகாத தண்டை சொல்லு ஷட் அப் ஜஸ்ட் ஷட் அப்

இவ்ளோ நேரம் நீங்க சொன்னது நிஜமா நான் சொல்றது இன்னும் நீங்க நம்மளா ஒரு தடவை டிவியை ஆன் பண்ணி பிசினஸ் நியூஸ பாருங்க உங்களுக்கு எல்லாம் புரியும் பிரேக்கிங் நியூஸ் ராஜேஷ்வரின் மீடியா சி ஹரிஷ் தன்னோட முதல் டீலை சந்தனா குரூப்ஸோட ஃபிக்ஸ் பண்ணிட்டாரு முழு கதையையும் கேட்டு மகிழ பாக்கெட் எஃப்எம் ஏப்பி டவுன்லோட் செய்யுங்கள் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது